மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழக மீனவர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி போட்டியிடுகிறார். இவர் ராமநாதபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலர் விஷ்ணு சாந்தனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அமைச்சர் ராஜகண்ணப்பன், எம்எல்ஏக்கள் காதர் பாட்ஷா, முத்துராமலிங்கம், முருகேசன், கருமாணிக்கம் ஆகியோர் உடன் இருந்தனர். வேட்புமனு தாக்கல் செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய நவாஸ் கனி, தமிழக மீனவர்களை மத்திய அரசு வஞ்சித்து வருவதாகவும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார்.
குறிப்பாக எங்களுடைய பகுதி மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. மீனவர்களை இந்த ஒன்றிய அரசு மீனவர்களுடைய பாதுகாப்பை கடந்த 10 ஆண்டுகளாக பாதுகாக்காமல் தவறிய ஒரு ஒன்றிய அரசு, மீனவர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசு இந்திய ஒன்றிய அரசு. இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. சமீபத்திலே கைது செய்யப்பட்ட மீனவர்களுடைய குடும்பத்தை சந்தித்து, மீன்பிடி படகுகளுடைய உரிமையாளர்களுடைய குடும்பத்தை சந்தித்து நானும் சட்டமன்ற உறுப்பினரும் நேற்று முன்தினம் சென்று அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வந்தோம்.